வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் வில் வித்தையில் போட்டி வச்சாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே சிறப்பானவர்கள் வில் வித்தையில். அதனால அவங்க குரு வந்து போட்டி வைக்கிறாரு. காலையில் எந்திரிச்சு போட்டிக்காக நான் களத்துக்கு போயிட்டாங்க. அர்ஜுனன் ஃபஸ்ட்டு கூப்பிடுறாரு. அர்ஜுனர் வர்றாரு, குறி பார்க்குறாரு. பறக்கிற பறவையை ஒரே தூக்கா தூக்கியாச்சு. அவர் கிளம்பிட்டார். அடுத்தது நம்ம கர்ணனுடைய முறை. இவர் வந்தோடனே பறவை பறக்குது, அம்பை எடுத்துட்டாரு, குறி வைக்கிறாரு. ஆனால் அம்பை எய்தல, அம்பை கீழே அப்படியே இறக்கிட்டாரு. இப்போ குரு கேட்டார், ஏன்பா நீ வந்து அம்பை விடலை, பறவை பறக்குது இல்லையா, போட்டி அதுதானே. அப்போ கர்ணன் சொன்னார், குருவே என்னை மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா இந்த கால நேரத்தில் ஒரு பறவை பறக்குதுன்னா கண்டிப்பாக அது ஒரு தாய் பறவையாக தான் இருக்கணும். அது வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்காக உணவு தேடி வருது, இல்லைன்னா மற்ற பறவைகளோட சாதாரணமாக அது பறந்து போயிருக்கும். அதனால இந்த தாய் பறவையை தேடிக்கிட்டு அந்த குஞ்சு பறவைங்கெல்லாம் ஏமாந்து போயிடும். அதனால ஒரு தாய் பறவையை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ குரு சொன்னாராம், கர்ணா நீ கத்தது வில்வித்தை மட்டுமல்ல, வாழ்க்கையையும் சேர்த்து நீ கற்றுருக்கிற. நீ உண்மையிலேயே இப்படிப்பட்ட கருணை உள்ளம் இருக்கிற ஒரு திறமை உள்ளவனுக்கு இப்படிப்பட்ட உள்ளமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கிறாரு. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு உணர்வு தான். அதாவது போட்டின்னு வரும் பொழுது டக்குன்னு ஜெயிக்கணும்னு தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அந்த இதில் வந்து கர்ணன் இந்த நேரத்தில் இந்த பறவை பறந்துச்சுன்னா அப்படின்னு யோசிக்கிறார் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல குணங்கள் தான் நம்மளைய நல்ல இடத்துக்கு நல்ல ஒரு மனிதனாக மாற்ற முடியும், மாற்றும். அதனால் இப்படிப்பட்ட சின்ன சின்ன நல்ல குணங்களோடு நல்ல மனிதர்களாக சமுதாயத்தில் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.